வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் ஊருக்கு அருகிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 50 வீடுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல இருக்குங்க. இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம். நல்ல தார் ரோடு ஃபேஸில் கிட்டத்தட்ட ஒரு 112 அடி தார் ரோட்டின் முகப்பில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் பாளையம் டு திருச்சி ரோடு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கட்ரோடு ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்க்குறவங்க இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். ஊரடி நிலமாகவே இருக்கனால கண்டிப்பாக இது பிடிக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 6 சென்ட். இந்த இடத்தோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 18 லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. மனை பிரிக்கிறதுக்கும் இந்த இடம் கண்டிப்பாக சரியாக வருங்க. நல்ல ஒரு செம்மண் சரளையானது. இந்த மண்ணின் தரமானது செம்மண்ணின் சரளைங்க. நல்ல ஊருக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. நல்ல தார் ரோடு ஃபேஸில் ஊருக்கு அப்படியே கிளப்புறமாக அந்த இடம் அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த இடமானது பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்குங்க. வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.